அவங்களுக்கு வேணும்னா அதிகமாக செலவழிப்பாங்க உங்களுக்கோ குடும்பத்திற்கோ வேணும்னா கஞ்சத்தனம் படுவாங்க இது என்னதான் படிப்பு படித்திருந்தாலும் உலக ஞானத்தில் சற்று தடுமாறுவீர்கள் இதுதான் உங்கள் தலைவிதி சமுதாயத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியாத தொழில்களை பல ருச்சிகராசி என்பர்கள் செய்வார்கள் அனைத்து விருச்சிக அன்பர்களுக்கும் மனைவியாக வரக்கூடியவர்கள் அதிகமாக செலவு செய்வார்கள் குடும்பத்துடைய வருமானத்திற்கு மீறி செலவு செய்யக்கூடியவர்கள் விருச்சிகராசிக்கு ராசிக்கு வரக்கூடிய மனைவிமார்கள் அப்படியே திருப்பி போட்டுங்க விருச்சிகராசியில் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரக்கூடிய கணவன்மார்கள் ஷோக்கு போக்கா நிறைய காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்றது சென்ட் திரவியங்கள் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவது வயசு ஆனாலும் இருபத்தி வயசு பையன் நடிக்க பார்ப்பார் இதுதான் வந்து இருக்கக்கூடிய பெண்ணுடைய கணவர்மார்கள் செய்யக்கூடியது கலைத்துறையை நாடுவார்கள் என்டர்டைன்மெண்ட் ஜாலியா இருக்கணும் ரொம்ப விரும்புவாங்க அதே மாதிரி கஞ்சத்தனமும் படுவாங்க அவங்களுக்கு வேணும்னா அதிகமாக செலவழிப்பாங்க உங்களுக்கோ குடும்பத்திற்கோ வேணும்னா கஞ்சத்தனம் படுவாங்க இது தலை விதி நிறைய இடங்கள்ல ராசி அன்பர்களுக்கு சரியான வாழ்க்கை துணை அமைவதில் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை முதல்ல இந்த காதல் வேகத்துல ஜாதி விட்டு ஜாதி இனம் விட்டு இனம் மதம் விட்டு மதம் மாதிரி கல்யாணம் பண்ணிடுறது அது கல்யாணம் பண்ணி முப்பதுலேருந்து இருந்து அறுபது நாள் தொண்ணூறு நாள் முடிஞ்ச உடனே ஒரு ரியாலிட்டது ஒன்று வரும் விருச்சிக ராசி என்பர்களுக்கு அது பெருசாகவே வரும் அப்படியே வாழ்க்கை நினைக்காத கணவன் மனைவி இது சத்தியம் இதில் ரேர் எக்ஸப்சன் இருக்கலாம் விதி விளக்குகள் விதியாக முடியாது விதி விலக்குகள் இருக்கலாம் ஆனால் அது விதியாக முடியாது எண்பத்தைந்து சதவீத விருச்சிக ராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஆண்டவன் எழுதிய விதி அடுத்தபடியாக இப்போதான் பாயிண்ட்டுக்கு வரும் ஏழாவது முடிஞ்சது விதி வாழ்க்கை துணை முடிஞ்சது இந்த ஏழாவது விதியில் ஒரு முக்கிய சூட்சமும் இருக்கு பல ராசி ஆண்களுக்கு சமுதாயத்தினால் அங்கீகரிக்கப்படாத தொழில்களில் ஆர்வம் வரும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு கேம்லிங் சென்டர்ஸு லிக்கர் ஷாப்ஸு சீட்டாட்ட விடுதி இல்லை எப்படி இந்த ஆன்லைன் வீடியோ கேம்ஸ் நடத்துறது இவங்கெல்லாம் விருச்சிக ராசியான தான் இருப்பாங்க ஆன்லைன் வீடியோ கேம் நடத்துகிற கம்பெனியில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலானவர்கள் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது எல்லாம் எந்த இது போ அதாவது வேறு விதத்தில் ஒரு சமுதாயத்தினால் முழுமையாக அங்கீகரிக்கப்படாத தொழில்களில் வேறு விதத்தில் இருக்கக்கூடிய தொழில்களில் இருக்கக்கூடியவர்கள் நூற்றுல எண்பத்தைந்து பேர் விருச்சிக ராசியை தான் இருப்பார்கள் எட்டாவது ராசியின் அதாவது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கும் அதாவது மிதுனம் மற்றும் கன்னிராசிக்கு அதிபதியாக வரக்கூடியது புதன் பகவான் விருச்சிக ராசி ஸ்திர ராசி சரம் ஸ்திரம் உபயம் என்ற மூன்று ராசிகளுக்குள் விருச்சிகம் ஸ்திரமாக இடை பெறுகிறது இந்த ஸ்திர ராசிக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் உடைய அதிபதி மாரகாதிபதியாகவும் ஒன்பதற்குடைய அதிபதி பாதகாதிபதியாகவும் இருக்கிறது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சூட்சமும் ஒளிந்திருக்கிறது இந்த மூன்றாம் இடம் மகரம் மற்றும் எட்டாம் இடம் மிதுனம் இதற்கு அதிபதியாக சனி மற்றும் புதன் அப்ப விருச்சிக ராசி செவ்வாய்க்கு சனியும் புதனும் மாரகாதிபதிகள் என்பதை மறக்கக்கூடாது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்திற்கு கடகராசிக்கு வரக்கூடிய அதிபதி சந்திரன் உங்கள் உங்கள் பாதகாதிபதியாக வருகிறார் ஆனால் இங்கே தான் ஒரு மிகப்பெரிய சூட்சமம் அந்த பாதகாதிபதி உங்கள் ராசியில் வந்து நீச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகமாகும் ஆக எப்படி இது யோகமாக மாறும் அப்படின்னா இந்த ஒன்பதாம் அதிபதி வலுத்தால் உங்களுக்கு பிரச்சனை அவர் வலுவிழந்தால் யோகம் ஆனால் ஒரு கண்டிஷன் உண்டு அதற்கு ஒரு நிபந்தனை உண்டு உங்கள் ராசியை சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் உங்கள் ராசியை சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் குரு பகவானுடைய பார்வையோ சுக்கரனுடைய சமசப்தம பார்வையோ உங்கள் ராசிக்கு இருக்க வேண்டும் தனித்த புதனுடைய பார்வை ஆபத்தானது உங்கள் ராசிக்கு எல்லா ராசிக்கும் நல்லது தனித்த புதனுடைய சமசப்தம பார்வை உங்கள் ராசிக்கு ஆபத்தானது இப்போ உங்களுடைய எட்டாம் தலைவிதிப்படி உங்களுடைய எட்டாம் அதிபதியான புதன் அஷ்டமாதிபதி எந்த ஒரு ராசிக்கும் தன்னுடைய அஷ்டமாதிபதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நேரங்களில் சமயங்கள்ல நல்லதை செய்வதில்லை அப்போ உங்களுடைய அஷ்டமாதிபதி புதன் புதன்னா யாரு உலக ஞானம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் என்னதான் படிப்பு படித்திருந்தாலும் உலக ஞானத்தில் சற்று தடுமாறுவீர்கள் இதுதான் உங்கள் தலைவிதி இதனால தான் நம்ம சொல்றோம் எவ்வளவோ படிச்சிருக்காம்பா விவரமே புரியலப்பான்னு சொல்றோம் அவர் விருச்சிக ராசி தான் இது தலைவிதி அதே மாதிரி கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய உங்களுக்கு அழிச்சு சொல்ல முடியும் உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் ப்ராப்ளம் இருக்கும் விதி விளக்குகள் இருக்கலாம் அது விதி ஆகாது தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் விருச்சிகராசி என்பர்களுக்கு கம்யூனிகேட் பண்றது புதனுடைய காரகத்துவம் கம்யூனிகேஷன் இருக்கும் அகட விகடம் எதையும் சீரியஸாக தான் நீங்கள் எடுத்துக்குவீங்க நீங்கள் ஜோபியெல்லாம் இருக்கவே முடியாது இது உங்கள் தலைவிதி எட்டாம் இடத்திற்கு அதிபதியான புதன் அகடவிகிடம் கம்யூனிகேஷன் பேச்சு திறமை இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இது தாண்டவன் எழுதிய விதி அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய உங்கள் பாதகாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் உங்கள் ராசியில் நீச்சம் பெற்றாலும் அதற்கு ஒரு மிகப்பெரிய யோகம் உண்டு நிபந்தனை என்னன்னா உங்கள் ராசியை குருவோ சுக்கரனோ தொடர்பு கொள்ள வேண்டும் இது இப்போ கை கெட்டினது வாய் கெட்டுமா ராசிக்குன்னா காலு கெட்டதே வாய் கெட்டும் ஆனால் அதில் ஜாதகத்தில் எழுதியிருக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேர்த் சார்ட்ல இந்த சூட்சமும் உழுதிட்டு இருக்கும் அதை பார்க்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் ஆன்லைன் அப்பாயின் கொடுத்து நாங்கள் பார்ப்போம் அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் தலைவிதி முடிஞ்சு பத்தாம் தலைவிதி அதாவது உங்களுடைய பத்தாம் இடத்திற்கதிபதியான சிம்மராசிக்கு அதிபதியான சூரியன் பல ராசி அன்பர்களுக்கு அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் அரசு சார்ந்த எந்திரங்களில் வேலை வாய்ப்பு இல்ல பிசினஸ் இருந்தா கூட கவர்மெண்ட் ரிலேட்டட் டெண்டர் கான்ட்ராக்ட்ஸில் தான் உங்களுக்கு எதிர்காலம் உங்களுடைய அடுத்த தலைவிதியான பதினோராம் தலைவிதி ரொம்ப முக்கியமானது லாபஸ்தானம் வருமானம் வரக்கூடிய இடம் அது கன்னிராசி அங்கேதான் புதன் உங்கள் அஷ்டமாதிபதி ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறுகிறார் இல்லை பாருங்க லாபஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி ஆட்சியும் பெற்று உச்சமும் பெற்றால் என்ன அர்த்தம் வரக்கூடாத வழிகளிலிருந்து வருமானம் அபரிவிதமாக வரும் இதைத்தான் நான் சொன்னேன் முதலுக்கு முன்னாடி சமுதாயத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியாத தொழில்களை பல ரிச்சிகராசி என்பர்கள் செய்வார்கள் வக்கீல்களாக சட்டத்துறையில் நீதிபதிகளாக காவல்துறையில் காவல் ஆய்வாளர்களாக பெரும் பருப்புகளில் இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள் ராசியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆனாலும் அவர்களுக்கு பிடிக்காம விருப்பமே இல்லாமல் அந்த தொழிலில் சில இடர்பாடுகள் இருக்கத்தானே செய்யுது காசை வேண்டானாலும் ஃபோர்ஸ் பண்ணி அமுத்தி வாங்கித்தான் ஆகணுன்ற ப்ரெஷருக்குள்ளே இருக்கிறாங்களா இல்லையா இதைத்தான் சொல்கிறோம் பிறவி ஆண்டவன் எழுதிய விதின்னு பிறப்பு ரகசியம் இப்போ பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானால் கம்யூனிகேட் பண்ண முடியல என்ன நினைக்கிறமோ அதை சொல்ல முடியல ஒன்று இந்த எண்டு தொண்ணூற்றஞ்சு சதவீத வச்சிக்கராசி இன்னொரு அஞ்சு சதவீத வச்சிக்கராசின்னு பிறகு இவங்களை மாதிரி கம்யூனிகேட் பண்ண உலகத்தில் முடியாது இவனும் இருப்பாங்க அது ரேர் விதி விலக்கு இந்த பதினோராம் வீட்டில் என்னன்னா வரக்கூடாத வழிகளில் வர வேண்டிய பதினோராம் விதி வர வேண்டிய லாபங்கள் அபரிவிதமாக இல்லீகல் இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு லீகலாக இன்கம் வந்தாலும் கூட அதில் கூட கொஞ்சம் கருப்புத்தன்மை கலந்தே இருக்கும் இது விதி ஆண்டவன் எழுதிய விதி கடைசியாக பன்னிரெண்டாம் வீடு உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாக வரக்கூடியவரே பன்னிரெண்டாம் வீதிற்கு தலைவிதியாக வருகிறார் இதில் சொல்லக்கூடாத சில விஷயங்கள் இருந்தாலும் நான் சொல்லியே தீர வேண்டும் பன்னிரெண்டாம் வீடு என்பது தாம்பத்தியத்தை குறிக்கிறது உடல் சுகம் படுக்கை அறை இதையெல்லாம் குறிக்கக்கூடியது உடல் உறவை குறிக்கக்கூடியது பன்னிரெண்டாம் இடம் இந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கரன் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் திரிகோணம் அடைகிறார் சுக்கரன் காம இச்சை அடுத்த இனத்தினுடைய கவர்ச்சி எல்லா விதமான அட்ராக்ஷன் காதல் கழிப்பு சுகபோகமாக வாழ்வது லக்ஸரி இது அத்தனையும் குறிக்கக்கூடியது இந்த சுக்கர பகவான் அவர் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு படுக்கை அறையை படுக்கையை குறிக்கக்கூடிய இடத்தில் மூல திரிகோணஸ்தானம் அடைகிறார் பல ராசி என்பர்களுக்கு உடல் உறவில் திருப்தி ஏற்பட முடியாது இது தலைவிதி உங்களுடைய வாழ்க்கை துணையானாலோ உங்களால் உங்கள் வாழ்க்கை துணைக்கோ இல்லை வாழ்க்கை துணையால உங்களுக்கோ ஏதோ ஒரு வகையில் இந்த பிசிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டென்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்படுறதில் மிகப்பெரிய சேலஞ்சஸ் இருக்கும் இதற்கும் விதிவிலக்குகள் உண்டு விதிவிலக்குகள் விதியாகாது ஒட்டு மொத்தத்தில் இத்தனை தலைவிதிகள் விருச்சிக ராசிக்கு இருக்கு ஆனால் நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் ஒரு மூணு நாலு புல்லட் பாயிண்ட்ல பார்ப்போம் முதல்ல நீங்கள் எதை எதிர்பார்க்கணும் உங்களுடைய நண்பன் சத்தியமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான் இது பாயிண்ட் நம்பர் ஒன் உங்களுடைய கணவனோ மனைவியோ இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் இருக்காது வரும் ஆனால் வராது உஷாராக இருக்கணும் அடுத்து உங்களுடைய எதை எதிர்பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கேட்டகாரிக்கல் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஆரம்பத்திலிருந்தே கருத்து வேறுபாடுகள் ஸ்டார்ட் பிளே நம்பர் பால் நம்பர் ஒன்னுலேருந்து இருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அவங்களுடைய சிந்தனை செயல்பாடு எல்லாமே வேறு மாதிரி இருக்கும் நீங்கள் டோட்டலாக வேறு மாதிரி இருப்பீங்க இதற்கு நடுவில் தான் பயணத்தை நடத்தணும் நாலு நீங்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைப்பீங்க அந்த அளவுக்கு வாழ்க்கையில் சம்பவங்கள் உங்களை தள்ளும் அஞ்சு உங்களுடைய தாயாருடைய அன்பு பல சமயங்களில் உங்களுக்கு மறுக்கப்படும் விதியினால் ஆறு இவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்கலாம் இதையும் எதிர்பார்க்கலாம் உங்கள் சொந்த ஜாதகத்தில் இப்போ நான் சொன்ன விஷயங்களில் சில மாற்றங்கள் சந்திரன் உங்கள் ராசியோடு சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு நாங்கள் சொன்ன பலன்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் ஒன்றுனா இந்த இடம் இல்லை அந்த எக்ஸ்ட்ரீமில் இருக்கும் யோகமான யோகம் யோகங்களுக்கெல்லாம் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் இருக்கும் இது என்னங்கிறத பார்க்கணும் ஒன்று அதுக்கு நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளணும் உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுத்து நாங்கள் பார்ப்போம் துல்லியமாக உங்களோட ப்ரிடிக்ஷன்ஸை சொல்ல காத்து கொண்டிருக்கிறோம் அடுத்தது நியர் ஃபியூச்சரில் என்ன ப்ரிடிக்ஷன் தற்சமயம் சனி பகவான் கும்பத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் மீனத்தில் உங்கள் ராசி கஞ்சாம் இடத்தில் குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் கேது உங்களுக்கு பன்னிரெண்டு பதினோராம் இடத்தில் கன்னிராசியில் இருக்கிறார் இதுதான் நியர் ஃபியூச்சரில் உண்மையை உண்மையாக போனால் கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத ஒரு நல்ல பொசிஷன் இப்போ இருக்குது அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்கள் செய்ய வேண்டியது தான் கல்யாணத்தை தள்ளி போடுறவரா நீங்கள் உடனே அதுக்கு அலையன்ஸ் பாருங்கள் இப்போ நடக்கலைன்னா எப்பயும் நடக்காது அடுத்தது வீடு நிலம் வாசல் புதுசாக லோன் போட்டு வாங்கினாலோ சொந்த காசு கொடுத்து வாங்கினாலோ உடனே அதை பண்ணுங்கள் அந்த லோனை க்ளோஸ் பண்ணி நல்லபடியாக பணம் வந்து வந்து உங்களுக்கு நல்லபடியாக செட்டில் ஆகிடுவீங்க வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா வேலை வேற வேலை மாற்றணுமா இப்போ உடனே முடிவிடுங்க இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க ஆக இதெல்லாம் நியர் ஃபியூச்சர்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ரெமடிஸ் என்ன ராசி அன்பர்களுக்கு முதல் முதல் நீங்கள் செய்ய வேண்டியது வாழ்க்கையில் சத்தியமாக சொல்கிறேன் ஓம் யமியோன பிரஜோதய் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு முறை காதாலையாவது கேளுங்க யூடியூப்ல போட்டு ஒன்றுமே முடியலையா ஓம் நம சிவாய நம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் காலையில் குளிச்சுட்டு கேளுங்க இது தியானம் இந்த தியானம் நீங்கள் ஒரு நாளைக்கு மினிமம் பத்து நிமிஷம் வாழ்க்கை முழுக்க பண்ணணும் இந்த லேடிஸ் விமன் ராசி அன்பர்கள் அவர்களுக்கு சில சேலஞ்சஸ் இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம் மனசில் தப்பே கிடையாது சுவாமிக்கு வந்து குளிச்சுட்டு விளக்கேக்கிட்டு இந்த மந்திரத்தை தினமும் தியானம் பண்ணணும் இது ஃபஸ்ட்டு ரெமெடி வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறும் ஒரு தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்குள்ள மிகப்பெரிய சேஞ்சஸ் கண்டிப்பாக வரும் ரெண்டு ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களும் ஒரு முறை ஏனும் திருச்செந்தூரில் வீட்டிருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி இந்த இவருடைய ஸ்தலத்துக்கு வருடம் ஒரு முறை சென்று அவரை வழிபட வேண்டும் அபிஷேகம் செய்ய வேண்டும் மூன்று ராசியில் பிறந்த அனைவரும் தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபட வேண்டும் சத்யநாராயணருக்கு தோறும் பூஜை எடுக்க வேண்டும் மூன்று இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும் சொன்னேன் மூன்றில் நாலாவது அந்த தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை என்று உபவாசம் இருப்பது ராகவேந்திர சுவாமி ஷீரடி சாய்பாபா போன்ற குருமார்களை வணங்குவது மிக மிக நல்ல பலனை தரும் அஞ்சு ஜென்ம சாபல்யம் ஆகணுமா உங்களுடைய பிறவி பிறவி பிறவிகளா சேர்ந்த கருமா நிவர்த்தி ஆகணுமா இங்க வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை பார்த்து அதற்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன ப்ரெடிக்ஷன்ஸு என்ன ரெமடிஸுங்கிறத உங்களுக்கு சின்சியராக அட்வைஸ் பண்ண முடியும் உங்களுடைய ஃபோன் காலுக்காக காத்து கொண்டு இருக்கிறோம் என்று கூறி நீங்கள் பண்ணாலும் பண்ணலாலும் பரவாயில்ல நல்லா இருந்தால் போதும் அது மட்டும்தான் எங்களுடைய விருப்பம் என்று சொல்லி அடுத்து வரும் காணொலியில் இன்னும் சிறப்பான தகவல்களுடன் அனைத்து விருச்சிகராசி என்பர்களையும் மறுபடியும் சந்திக்கும் வரை உங்களிடம் இறந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்